சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் பகவான் அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இந்த தொண்டு செய்வதற்கு ஏழை எளிய அடியேர்களுக்கும் வாய்ப்பை கொடுத்த அதற்கு கருணை காட்டிய இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி, கோடானு கோடி நன்றி. நிதியுதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய அன்னதானத்துக்கான மொத்த காணிக்கையானது நாலாயிரத்தி முந்நூற்றி ஐந்து ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு உறவுகளே, இந்த காணொளியை பார்க்கும் அனைவரும் உங்களால் முடிந்த நிதி உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். நலமாக இருக்கும் பொழுது இறைவனை நாடுங்கள். நலமாக இருக்கும் பொழுது தொண்டு செய்யுங்கள். இறையருள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நிலை கடந்து போகும். நாமும் சிரமத்தை தொட வேண்டிய ஒரு கர்மவினை இருக்கலாம். அந்த கர்மவினையில் இருந்து நம்மை தப்பித்து கொள்ளுவதற்கு இப்பொழுது நன்றாக இருக்கிறோம், குறையில்லை என்று நினைப்பவர்கள் இப்பொழுதே இறை தொண்டு செய்து இறைவனிடம் வரம் கேட்டு வாங்கி கொள்ளுங்கள். கஷ்டம் வரும்பொழுது என்னால் முடியலையே என்று சொல்லுவதை விட நலமாக இருக்கும்போதே இறை சந்நிதியில் தொண்டு செய்து கர்ம வினைகளை தீர்த்து மகிழ்ச்சியாக வாழ்வது நல்லது. எல்லோரும் நலமாகவே இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு நன்றி. narpave வாழ்க.